இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வண்ணாரப்பேட்டையிலேயே ஜின் ஓட்டுறது மட்டும் இல்லாம பேய் ஓட்டுறதுலயுமே சிறந்து விளங்கக்கூடிய நம்ம jinbaba அவர்களை தான் பார்க்க வந்திருக்கோம்.
உன்னால என்ன பண்ண முடியும்?
ரெண்டு காலை பிடிச்சி கீச்சு கீழே போட்டுருவேன்.
யார? நான் உன்னோட பெரிய ஆளியா?
எவ்வளோ பெரிய ஆள் நீ?
உன்னோட பெரிய ஆளு.
அதான் எவ்வளோ பெரிய ஆள்.
நீ 50 பங்குன்னா நான் 100 பங்குயா?
பாபா, இப்ப பார்த்தோம்னா அந்த பேய் கூட வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க சொன்னாங்க இப்படி வந்து நாங்க நிறைய இடத்துக்கு போய் பார்த்தோம், நிறைய பேரை பார்த்தோம், அப்போதைக்கு போன மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் வந்து பார்க்குறப்ப திருப்பி அவங்க அப்படியே தான் இருந்தாங்க, பேய் ஓட்டுனது வந்து போகல, நிறைய இடத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எதனால பாபா நடக்குது? ஓகே பாபா.
ரெட்டியா இருக்கணும், ஒத்தியா போகக்கூடாது. ஒத்தியா போனால் பேய் கண்டுபடும்,
ம்
அதுக்கு பெரியதனமாக ஆகிடும். இவங்க ஒண்டியாக்குறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
ரெண்டு பேர் போனால் பேய் பயப்படும், ரெண்டு பேர் இருக்கிறாங்க நம்ம போகக்கூடாதாங்கன்னு.
ம்
இது ஒரு காரணம்.
வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.
அல்லா மேலே சத்தியம் நான் வரமாட்டேன், அல்லா மேலே சத்தியம் நான் வரமாட்டேன். வந்தா என்ன கொளுத்துருங்க, வந்தா என்ன கொளுத்துருங்க, வந்தா என்ன கொளுத்துருங்க.
வந்தா என்ன கொளுத்திருங்க, வந்தா என்ன கொளுத்திருங்க, வந்தா என்ன கொளுத்திருங்க.
இது சத்தியம், இது சத்தியம்.
இது சத்தியம், இது சத்தியம்.
OS Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வண்ணாரப்பேட்டையிலேயே ஜின் ஓட்டுறது மட்டும் இல்லாம பேய் ஓட்டுறதுலயுமே சிறந்து விளங்கக்கூடிய நம்ம jinbaba அவர்களை தான் பார்க்க வந்திருக்கோம். அவரை பார்க்கறதுக்காக நிறைய மக்கள் காத்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் பேசலாம் வாங்க.
வணக்கம்ப்பா. என் தங்கச்சிக்கு வந்து ஒரு 5 வருஷமாக இப்படி தான் இருக்கா. நைட் ஆனால் கண்ணாடி பார்த்து உட்காந்து தலைவாரிட்டு இருக்கா, பூ வச்சுக்கிறா, சென்டெல்லாம் அடிச்சிட்டு இருக்கா. ஒரு 4-5 பேர் சேர்ந்த 4-5 ஆம்பளைங்க சாப்பிட்ற சாப்பாடு அளவுக்கு நிறைய சாப்பாடு வந்து இவ சாப்பிட்றா. ஒரு மாதிரி ஆக்ரோஷமாக பண்ணுறா. இந்த இலை வீட்டுக்கெல்லாம் போய் எல்லாம் அழுதுட்டு இருந்தா இவ மட்டும் சிரிச்சிட்டு இருப்பா. ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்பா.
எத்தனை வருஷமா
5 வருஷமாக இப்படியே இருக்குங்க.
எங்கன்னா காட்டிக்கிறீங்களா?
எல்லா பக்கமும் பார்த்துருக்குறோம், எங்கேயுமே எதுவும் ஆகலை. உங்களை தான் சொன்னாங்க. அதனால் வந்து உங்களை நம்பி நாங்கள் இங்கே வந்திருக்கோம். என் தங்கச்சிக்கு நல்லா பண்ணி கொடுங்க.
ம். என்னம்மா பேர் உனக்கு? வேறு பேரை சொல்லு.
நீ கேட்டா ஒண்ணு சொல்லுமா?
எப்போ சொல்லுவ? அடுத்த மாதம் சொல்லுவியா? சிரிக்க வேணாம், பேரை சொல்லு.
முடியாது.
ஏன்
நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
நான் பெரிய ஆளோ சின்ன ஆளோ, நான் பேரை கேட்டேன்.
முடியாது, சொல்ல முடியாது.
ஏன் ஏன் அனாதியா நீ? உனக்கு பேர் இல்லையா?
யார் ஆனது?
பேர் இல்லைன்னா அனாதை. எனக்கு பேரை கேளு, நீ தான் அனாதை.
யார் ஆனது? யார் சொன்னா?
பேர் இல்லையா உனக்கு?
யார் சொன்னா?
நீ நான் சொல்கிறேன், பேர் இல்லையா உனக்கு? அனாதை தான் நீ. என் பேரை கேளு சொல்கிறேன்.
நீ தான் பெரிய சித்தாச்சு, கண்டுபிடி.
ஆமாம், ஜித்து தான். பேரை கண்டுபிடிக்கிற ஜோசியக்காரன்னு நான், பேய் ஓட்டுற ஆள்.
எல்லாரும் சொல்கிறாங்களே உன்னை பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு, கண்டுபிடி நான் யாருன்னு.
என்னான்னு பெரிய ஆள் தான். என்னான்னு நான் வந்து ஃபேமிலி ஆளை கண்டுபிடிப்பேன், அனாதையை கண்டுபிடிக்கிறது இல்லை. நீ அனாதை, உனக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, உனக்கு பேரே இல்லை. சிரிச்சேன்னா சிரிச்சேன்னா
நானாதுயா?
அனாதை தான். அவன் பேரை சொல்லு, அனாதை தான் நீ.
நானா? நீ கேட்டால் நான் சொல்லணுமா?
சொல்லு. அவன் முடியாவத்தோடு நல்லா ஆபத்து விடுமா. நல்லா சிரிக்குது பேய். என்ன சாப்பிடுவே நீ?
நான் எல்லாம் சாப்பிடுவேன்,
ஆளை சாப்பிடுவியா?
எல்லாத்தையும் சாப்பிடுவேன்.
விரலை கட்சி துப்பிடி பார்க்கலாம். ஆ, அஞ்சாள் சாப்பாடு ஒன்றே சாப்பிட்றியா மீனு?
சாப்பிடுவேன்.
என்ன பிடிக்கும் உனக்கு?
எனக்கு எல்லாமே பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும்.
கோழி பிரியாணி, ஆட்டு பிரியாணி, மாட்டு பிரியாணி, மண்சால் பிரியாணி.
சாப்பிடுவேன், சாப்பிடுவேன், சாப்பிடுவேன்.
இந்த விரலை கட்சி துப்பிடு. ஆ ஆ, எத்தனை வருஷமாக இருக்கிற நீ இந்த பொண்ணு மேலே? எத்தனை வருஷமாக இருக்கிற?
சொல்ல முடியாது.
சொல்ல வைப்பேன் நான்.
நீ கேட்டால் நான் சொல்லுவேனா?
நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா உடம்பெல்லாம் எரியும் உனக்கு.
ஆ,
தானாகவே சொல்ல போகிறேன் நீ.
சொல்ல முடியாது.
சொல்லணும்.
நீ என்ன வேணாலும் படி, உன்னோட பெரிய ஆள் நான்.
பெரியாளா? ஆ, அதான் பேரை சொல்லு.
சொல்ல முடியாது, முடியாது.
சொல்லனா சொல்லணும்.
கண்டுபிடி. நீ எங்கே போனாலும் உன் பேரை சொல்கிறாங்க, நீ அவ்வளோ பெரிய ஆளா? கண்டுபிடி.
நாலு
என்கிட்ட கேட்குற?
வாங்குவேன் உன்னை. பேரை சொல்லு.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
சொல்லணும் சொல்லணும்.
உன்னால என்ன பண்ண முடியும்?
ரெண்டு காலை பிடிச்சி கீச்சு கீழே போட்டுருவேன்.
யார? நான் உன்னோட பெரிய ஆளியா?
எவ்வளோ பெரிய ஆள் நீ?
உன்னோட பெரிய ஆளு.
அதான் எவ்வளோ பெரிய ஆள்?
நீ 50 பங்குன்னா நான் 100 பங்குயா?
அப்போ நீ போக மாட்ட,
போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன்.
காரி மூஞ்சின்னு தான் போவேன்.
நான் ஏன் காரி முடியணும்?
அப்போ பேரை சொல்லு, பேரை சொல்லு.
சொல்ல முடியாது,
அடிபடுவே, அப்புறம்
சொல்ல முடியாது.
அடிபடுவே.
நான் ஏன் அடி பண்ணணும்?
அனாதை, உனக்கு யாருமே சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது, நீ அனாதை. சொல்லு.
ஐதர் பாய் தெரியுமா? ஐதர் பாய் உன்னோட பெரிய ஆள் நானு.
எந்த ஹைதர் பாய் அது? ஹைதர் பாயா?
ஆமா.
அடட, அவன் பக்கெட் தூக்கிப்பான் அவன். என்னாண்ட வேலை பார்த்துருந்தான்ப்பா அந்த ஹைதரு. அந்த ஹைதரா?
யாரு? C C C.
ஆ,
நான் என்ன மாதிரி ஆள்னு என் இடத்துல வந்து கேட்டுப்பாரு.
என்ன மாதிரி ஆளு அந்த அந்த ஹைதர் என்னாண்ட பக்கெட் தூக்கி நின்றான் இங்க.
உன்னை விட நான் 100 பேரை சாப்பிடுவான்.
தண்ணி எடுத்துன்னு போகிறது, தண்ணி எடுத்துறதுக்கு அந்த ஹைதரா நீ? ஓஹோ, நான் ஏதோ நினச்சிக்கினேன். அந்த ஹைதரா நீ? அட வாடா வாடா, வெளியே வாடா. அட வாடா, பேசிக்கலாம். வா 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 வா. பார், இந்த மாதிரிலாம் பண்ணி பயம் காட்டாத நீ. பீச்சி போட்டுருவேன் உன்னை. பேரை சொல்லிட்ட. ஐதர், எந்த ஐதர் நீ?
என்கிட்ட பேசுறவளை வச்சுக்காத.
வேறு யாராண்ட பேசணும்?
உன்னை விட நான் பெரிய ஆள்ரா, உன்னை விட நான் பெரிய ஆள்.
ஐதர் ஐதரா நீ? ம், சரிதான் சரிதான் சரிதான். இப்போ என்ன வேணும் ஐதருக்கு? அடி வேணுமா, பிரியாணி வேணுமா, என்ன வேணும்?
எனக்கு ஒண்ணு வேணாம், இவ தான் வேணும்.
என்ன பண்ண போற? அந்த பொண்ணை இட்டுன்னு போய் என்ன பண்ண போற?
எனக்கு இவ தான் வேணும். இவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன டேய், அந்த பொண்ணை இட்டுன்னு போய் என்ன பண்ண போற நீ?
எனக்கு இவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இவ வேணும்.
ஓ, இவ அனாதி நாயே. ஓ, யாருன்னா போடுறா, உங்க அம்மாவை பிடி, உங்க அக்காவை பிடி, தங்கச்சியை பிடி. இந்த பொண்ணை ஏன்டா பிடிச்சிருங்கிற?
எனக்கு இவ தான் வேணும். இவளை தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
இல்லை, இந்த பொண்ணாண்டா அந்த மாதிரி நான் அதிசயமா இருக்கு, நீ பிடிச்சிக்கின.
அந்த பொண்ணு நிறைய பூ வச்சிருப்பா, நிறைய சென்ட் அடிப்பா.
ம், இருக்கட்டும், அடிச்சுக்கிட்டோம்.
எனக்கு பிடிச்ச மாதிரி இவ தான் இருக்கிறா.
டேய், அவ அடிச்சுக்கிட்டும்டா, அவ அடிச்சுக்கிட்டும்டா.
நல்லா தூங்குவா.
உனக்கு என்னத்துக்குறா? சென்ட் அடிச்சுக்கிட்டோம், பூ வச்சுக்கிட்டோம், தலை.
எனக்கு அவ தான் வேணும். எனக்கு அவ தான் பிடிச்சிருக்கு. எனக்கு நினைச்ச மாதிரியே இருக்கா அவ.
ஆ ஆ, என்ன சொன்ன பேர்?
அவ தான் எனக்கு வேணும்.
சைதரா?
ஆமா,
சைதரா? ஹைதரா? நான் சைதர் நினச்சிக்கினேன். ஆஹா, பாரு ஹைதரு, பொறுமையாக சொல்லி பார்ப்பேன் நான். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லுவேன். நான் படிக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் கீழே உருது பெரலுவேன் நீ.
நான் போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன். இவளை விட்டு போக மாட்டேன்.
டேய், வா வா, வெளியே வா, வாடா வாடா. ஹைதரு, என்ன சொல்கிற நீ? போறியா போக மாட்டியா?
என்ன சொல்ற?
போக மாட்டேன், போக மாட்டேன். இப்போ நான் தான் போக வைக்கணும்னு. நீ போக மாட்டே, சத்தியமாக போக மாட்டேன்.
போக மாட்டேன், போக மாட்டேன்.
எது சொன்னாலும் போக மாட்டேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா மீரான் மொஹிதீன் அமருல்லா ஷேக் மொஹிதீன் ஃபஸ்லுல்லா அவுல்லா மொஹிதீன் அமானுல்லா யா பாபா மொஹிதீன் நூருல்லா கௌஸ் மொஹிதீன் குத்துபுல்லா யா பாதுஷா மொஹிதீன் கௌசுல்லா ஹாஜா மொஹிதீன் ஃபர்மாலா சுல்தான் மொஹிதீன் சைஃபுல்லா மக்தும் மொஹிதீன் ஃபர்மாலுல்லா தர்வேஷ் நத்தா.
பாபாஜி, பாபாஜி வேணாம். உன் வேலையை நீ பாரு, உன் வேலையை பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்.
பெரிய ஆள் என்ன?
உன் வேலையை நீ பாரு.
பெரிய ஆள் என்னடா? பெரிய ஆளுன்னு சொன்ன? நான் ஏற்கனவே எடுத்து சொல்லவனுக்கு போடா, ஒழுங்கா போடான்னு. பெரிய ஆளுன்னா என்ன அவன் பேர்? கமாலா? என்ன அவன் பேர்? ஹைதர். என்ன வேலை செஞ்ச நீ? என்ன வேலை உனக்கு?
இந்த வேலை தான் செஞ்சுட்டு நீ அதே வேலை தான் செஞ்சுட்டு ஆமா,
எந்த வேலை? மந்திரக்காரனா நீ? நல்ல நல்ல பேர் மந்திரக்காரனு பேர் கிடைக்காதுடா நீ. ஒரு பொண்ணை பிடிச்சிக்கின்னு அந்த பொண்ணை 5 வருஷமாக பிடிச்சின்னுக்கிறிய, உனக்கு வெக்கம் இல்லை, சூடு இல்லை, சொரணை இல்லை.
எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
பிடிச்சிருந்தா ஊரா மட்டும் பொண்ணை பிடிச்சிப்பியா நீ? அதெல்லாம் செய்யக்கூடாது, தப்பு இல்லை உனக்கு. எங்கள் பேர் கெடுது இல்லை. இங்கே மந்திரக்காரன் செத்துட்டான் புஷ்டான்னு என்னம்மா என்ன சொல்கிற? அமுச்சிட்டா அனுப்பக்கூடாதா?
இல்லைங்க, அனுப்பிடுங்க. நீங்கள் தயவுசெய்து அனுப்பிடுங்க. எனக்கு என் தங்கச்சி வேணும். பிள்ளைங்க குட்டிங்க எல்லாம் இருக்குது. குடும்பம்லாம் ரொம்ப பயப்படுறாங்க இவங்க பண்ணுறதை பார்த்துட்டு. தயவுசெய்து அனுப்பி வச்சிருங்க. உங்களை நம்பி வந்திருக்கிறேன்.
போறியா போக மாட்டியா?
போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன்.
போக மாட்டியா? போக மாட்டேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா சனதினா ஷஃபியனா முர்ஷிதினா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வா.
பாய், உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்.
ஆ என் வேலை தான் பார்த்துன்னு நான்.
உன் வேலையை பாரு, என்கிட்ட வராத.
ஆ ஆ வந்தா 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 கிளம்பிடணும்.
உன் வேலையை நீ பார்த்துட்டு போ, என் வேலையை நான் பார்த்துட்டு போவேன். வராத, வராத, வராத.
நீ கிளம்பிடுறியா?
கிளம்ப மாட்டேன், கிளம்ப மாட்டேன்.
கிளம்பிடணும். படிக்கிறேன் கேள்வி இப்போ.
பாய்
கிளம்பிடுறியா?
பாய் பாய், வேணாம் பாய், வேணாம் பாய், வேணாம் பாய்.
படிக்க உக்காந்துருவேன் நான். கிளம்பிடுறியா? கிளம்பிடுறியா? போயிடுறியா?
இன்னும் கொஞ்ச நாள் இந்த பொண்ணு கூட இருந்துட்டு போயிடுறேன் பாய்.
போயிடுறியா? என்னடா விருந்தாளியா நீ? கொஞ்ச நாள் இருந்து போடுறதுக்கு அதெல்லாம் இல்லை.
இல்லை பாய் பாய்
கிளம்பிடா நீ. ரொம்ப நாளாக இருந்துட்ட. 5 வருஷமாகிற நீ. 5 வருஷமாகிற நீ. நீ ஒன்று கிளம்பணும், இல்லைன்னா படிக்கணும்.
பாய், வேணாம் பாய்.
கொளுத்தி விட்டுருவேன் நான் இப்போ உன்னை. படிக்க ஆரம்பிச்சிடறேன் பாரு உன்னை.
நீங்கள் பெரிய ஆள் தான் பாய், நீங்கள் பெரிய ஆள் தான் பாய்.
ஆ சரி, அது நீ சொன்ன பெரிய ஆளுன்னு.
நீங்கள் நான் தெரியாமல் சொல்லிட்டேன்.
அப்போ கிளம்பிடுறியா?
கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுறேன் பாய்.
கொஞ்ச நாள் 5 வருஷமா இருக்கிறிய.
பாய்,
5 வருஷமா இருக்கிற நீ. 5 வருஷமா இருக்கிற நீ ஒரு பொண்ணை கெடுத்துக்கிற நீ.
எனக்கு இவளை பிடிச்சிருக்கு, எனக்கு இவளை பிடிச்சிருக்கு.
ஆ
கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடுறேன் பாய்.
அதெல்லாம் வேணாம், ரொம்ப நாளாகி போச்சு. நான் கொளுத்தி விட்டுருவேன், நான் படிக்க உக்காந்துருவேன்.
வேணாம் பாய், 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 வேணாம் பாய்,
அப்படியே உடம்பெல்லாம் திக்கு திக்கு திக்குன்னு எரியும். படிக்க உக்காந்துருவேன் நான். அப்போ நீ கிளம்பு, அப்போ நீ கிளம்பு, கிளம்பிடு சொல்லு, கிளம்பிடுறேன்னு சொல்லு, கிளம்பிடு, போயிடு, இங்கேருந்து போயிடு, போயிடு, சத்தியம் பண்ணு, போயிடு.
பாய், வேணாம் பாய்.
போறியா போக மாட்டியா? வானா பாயில போறியா போக மாட்டியா? போறியா போக மாட்டியா? போறியா போக மாட்டியா? கிளம்பிடுறியா? கிளம்பிடுறியா? சத்தியத்தை பண்ணு, சத்தியம் பண்ணு.
கிளம்பிடுறேன், கிளம்பிடுறேன் பாய், கிளம்பிடுறேன் பாய்,
ஆ சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு.
போயிடுறேன் பாய். நீ பெரிய
ஆ வை. இரு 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 இரு. எந்த சாமியை கும்பிடுவே நீ? ஐதரு, எந்த சாமியை கும்பிடுவ?
அல்லா
அல்லாவை கும்பிடுவ. அல்லா மேல சத்தியம் பண்ணு. அல்லா மேல சத்தியம் நான் வரமாட்டேன்.
அல்லா மேல சத்தியம் நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன்.
அல்லா மேல சத்தியம் நான் வரமாட்டேன். அல்லா மேல சத்தியம் நான் வரமாட்டேன். வந்தா என்ன வந்தா என்ன கொளுத்திருங்க, வந்தா என்ன கொளுத்திருங்க, வந்தா என்ன கொளுத்திருங்க.
வந்தா என்ன கொளுத்திருங்க, வந்தா என்ன கொளுத்திருங்க, வந்தா என்ன கொளுத்திருங்க.
இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
ரொம்ப நன்றி பாய். என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரில. எங்கெங்கேயோ போனோம், என் தங்கச்சி குணமாகல. உங்ககிட்ட வந்தோம், 5 வருஷமாக கஷ்டப்பட்டோம் எங்கள் குடும்பம்லாம். இன்னைக்கு என் தங்கச்சி நல்ல முறையாக திருப்பி கொடுத்துட்டீங்க. எங்கள் குடும்பமே உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கும் பாய்.
சரிதம்மா, நல்லதம்மா, நல்லதம்மா இருங்க. போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது இனிமேல். என் ஆசீர்வாதம் இருக்குது. போயிட்டு வாங்க, நல்லதனமாக போயிட்டு வாங்க.
ரொம்ப நன்றி பாய்.
போயிட்டு வாங்க, நல்லதனமாக போயிட்டு வாங்க.
வணக்கம் பாபா.
வணக்கம்மா.
பாபா, இப்ப உள்ள வந்ததுல இருந்து எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்தது. ஏன்னா வந்து உங்ககிட்ட வந்து நிறைய பேய் ஓட்டுன கதைகள் வந்து நான் கேட்டிருக்கேன். ஸோ நீங்களும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்க, இப்படி இருந்திருக்குமா அப்படி இருந்திருக்குமா அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு எதிர்ச்சியா நாங்க வர்றப்ப கண் கூட இந்த விஷயங்களெல்லாம் பாக்குறப்ப எனக்கு உண்மையாவே ரொம்ப பிரமிப்பா இருக்கு பாபா. எப்படி இவ்வளோ ஒரு அடமண்டான பேய உங்களால இந்த அளவுக்கு ஈஸியா ஓட்ட முடியுது பாபா?
இந்த பேய் பேய் தானேம்மா. நம்மளை பார்த்து பயப்படல, அது எங்கள் படிப்பை பார்த்து பயப்படுது, நம்ம பவரை பார்த்து பயப்படுது. நாங்கள் பேய் ஓட்டுறவங்க தான். 40 வருஷம் சர்வீஸ் எனக்கு. என்னாண்ட வந்து ஒரு பேய் கூட மிஸ் ஆனதே கிடையாது இது வரைக்கும். ஒன்று உதப்படம், ஒன்று கொளுத்தி விட்டுருவேன், ஒன்று போகிறேன்னு போயிடும். பேயை ஓட்டுறதுல நான் எக்ஸ்பீரியன்ஸ்மா. எந்த மாதிரி பேய் இருந்தாலும் ஓட்டிடுவேன் நான். எந்த மாதிரி பேய் கூட இருக்கட்டும் ஓட்டிடுவேன். அதில் ஒரு பேய் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க, அவ்வளோதான்.
பாபா, இப்ப பார்த்தோம்னா இன்னைக்கு வந்த பேய் வந்து உடனே வந்து ஓகே உங்களோட மந்திரத்துக்கு பயந்து அது ஓடிடுச்சு. சில பேய்ங்கெல்லாம் வந்து ரொம்ப வைராகியமா இருக்கும்ல பாபா, அந்த பேய்ங்களெல்லாம் ஓட்ட உங்களுக்கு எத்தனை நாட்கள் எடுக்கும் பாபா?
அப்படி இல்லைம்மா, அது சில பேய்ங்க வந்தா பிரியாணி கேட்கும், பரோட்டா கேட்கும், பாயா கேட்கும், குடிக்கிறதுக்கு சாராயம் கேட்கும், சிகரெட்டு கேட்கும், பீடி கேட்கும், ரத்தம் கேட்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி பார்ப்போம். எந்த மாதிரி பேய் இது, என்ன கேட்க போகுது, அந்த பேய்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் படிச்சுட்டு அவங்களுக்கு தேவையானது கொடுத்துட்டு ஓட்டிடுவோம்.
ஓகே பாபா, இன்னைக்கு வந்திருந்தது வந்து ஒரு ஆண் பேய், கரெக்டா பாபா? இப்ப பெண் பேயா இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கும்? இப்ப அந்த பேய் வந்து சொல்லுச்சு, இப்படி வந்து பூ வச்சிருந்தாங்க, நைட்ல தலை வாரினாங்க, சென்ட் அடிச்சுக்கிட்டாங்க, இதனாலதான் நான் இவங்களை பிடிச்சேன் அப்படின்னு சொல்லுச்சு. இப்ப எந்த மாதிரியான விஷயங்கள் என்ன மாதிரி எல்லாம் பண்ணா பேய் பிடிக்கும் பாபா?
இப்போ சொன்னாங்கல்ல தான், அதாவது ஒன் பாத்ரூமுக்கு போனால் அரை மணி நேரம் எடுக்கக்கூடாது, டூ பாத்ரூமுக்கு போனால் அரை மணி நேரம் எடுக்கக்கூடாது, நைட்டில் மொட்டை மாடியில் போகக்கூடாது, ஸ்டோர் ரூமில் போகக்கூடாது, நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். டைம் ஜாஸ்தி ஆகிப்போச்சு, 12 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு, பேய் வாக்கிங் பண்ணோம், பேய் உக்காரோம், அவங்களுக்கு டைம் இல்லை, பேய் வரும், பேய் உக்காரோம். மனுஷாளுக்கு இந்த டைம் கொடுத்துக்கிறாங்க, பேய்க்கு அந்த டைம் அது. அந்த மாதிரி நேரத்தில் அங்கே போயிட்டீங்கன்னா அது பிடிக்க தான் செய்யும். நீங்கள் அங்கே போகக்கூடாது, உங்கள் நேரத்தை வீணடிக்கூடாது. அங்கே போய் வேலையை முடிச்சிங்களா நீங்கள் வீட்டில் இருக்கணும். பேய் போகிற நேரத்தில் அங்கே போயிட்டீங்கன்னா கரெக்டாக அங்கே பேய் ஒலாத்தோம். அவங்க 1 மணி 1:30 மணி வரைக்கும் ஒலாத்துவாங்க. ஓட்டிக்குன்னா 3 மணி வரைக்கும் இருப்பாங்க. பேய் ஓட்டி செய்யும்.
3 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்களா போய் மாட்டுறது பேயாண்ட. பேய் வந்து உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா சாமிங்க வளாத்துன நேரம் மணி 3 ஆகி போச்சுன்னா சாமிங்க வளாத்தும், பேய் அடக்கமாயிடும். நீங்கள் ஒரு 12 மணிக்கு 12:30 மணிக்கு 1 மணிக்கு நீங்கள் ஒன் பாத்ரூம் போனீங்கன்னா சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடணும். பேய் எப்படி பிடிக்குதுன்னா, இந்த பொண்ணுங்களுக்கு வீட்டுக்கு தூரமாக இருக்கும், அந்த மாதிரி நேரத்தில் பிடிக்கும். சொல்லக்கூடாது தெரியும் சொல்கிறேன். ஆண் பெண் சேர்ந்து குடும்பம் பண்ணிட்டு போகிறாங்களே, அந்த மாதிரி நேரத்தில் பிடிக்கும். உஷாராக இருக்கணும். போனோமா டக்குன்னு வந்துடணும். டைம் எடுக்கக்கூடாது. பாத்ரூமில் போய் டூ பாத்ரூமில் போய் அந்த மாதிரி இடத்துல தான் பிடிக்கும்.
பாபா இப்ப பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்கல்ல பாபா, இப்ப நைட் டைம்ல கறி எடுத்துட்டு போனா பேய் பிடிக்கும், இல்லைன்னா உச்சி வெயில் டைம்ல கறி எடுத்துட்டு போனா பேய் பிடிக்கும், 1 மணிக்கு வெளியே போக கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல பாபா. அந்த மாதிரி டைம்ல போனா கூட பேய் பிடிக்குமா பாபா?
கண்டிப்பா பிடிக்கும். அவங்கவுங்க நேரம், அவங்கவுங்க நேரம், அந்த நேரத்தை பொறுத்தது. 2 பேர் போனா பேய் பிடிக்காது, ஒத்தியா இருந்தா பேய் பிடிக்கும். 2 பேர் 3 பேர் 4 பேர் போனா பேய் பயப்படும், இவங்க கும்பலா வராங்க போகக்கூடாதுன்னு. ஒத்தியா இருந்தால் பின்னாலேயே தொடர்ந்து வரும், கவுச்சி பின்னாலே தொடர்ந்து வரும். இவங்க பிரியாணி எடுத்துன்னு போகிறாங்க, இவங்க கறி எடுத்துன்னு போகிறாங்க, பாயா எடுத்துன்னு போகிறாங்க, குருமா எடுத்துன்னு போகிறாங்க. டைம் பார்த்து அந்த நேரத்தில் அடிச்சிடும். ஒத்தியா போகக்கூடாது. அப்படி இருந்து கூட இந்த ஸ்கூல் பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒத்தியா போகிறாங்க ஒன் பாத்ரூமுக்கு, போகக்கூடாது. 2 பேராக போய் 2 பேராக வந்துடணும். லாஸ்ட்டு அறைக்கு போகக்கூடாது. ஒரு 5 அறை கட்டிக்கிறாங்க ஒன் பாத்ரூமுக்கு, லாஸ்ட் அறைக்கு போகக்கூடாது. போனால் 2 பேர் தான் போகணும். லாஸ்ட் அறையில் பேய் தங்கும்.
ஓ,
கண்டிப்பாக தங்கும். இது வந்து இயற்கை இந்த மாதிரி தான் போய் நிற்குது.
ஓ,
பெரிய பெரிய மரத்தாண்ட போகக்கூடாது. இப்போ ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜுக்கு போகிறோம், காலேஜுக்கு போகும்போது பெரிய பெரிய மரமாக இருக்கும், ஒத்தியா நிற்கக்கூடாது அங்கே.
ஓ, இப்போ இந்த ஸ்கூல்ல இருக்க குழந்தைங்களுக்கு, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் பேய் பிடிக்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கும்.
காரணம். ரெட்டியாக இருக்கணும், ஒத்தியா போகக்கூடாது.
ஓகே பாபா.
ஒத்தியா போனால் பேய் கண்டுபடும், அதுக்கு பெரியதனமாயிடும். இவங்க ஒண்டியாக்குறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. 2 பேர் போனால் பேய் பயப்படும், 2 பேர் இருக்கிறாங்க நம்ம போகக்கூடாது அங்கன்னு. இது ஒரு காரணம்.
பாபா இப்ப பார்த்தோம்னா அந்த பேய் கூட வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க சொன்னாங்க இப்படி வந்து நாங்க நிறைய இடத்துக்கு போய் பார்த்தோம், நிறைய பேரை பார்த்தோம், அப்போதைக்கு போன மாதிரி இருந்தது, அதுக்கப்புறம் வந்து பார்க்குறப்ப திருப்பி அவங்க அப்படியே தான் இருந்தாங்க, பேய் ஓட்டுனது வந்து போகல, நிறைய இடத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எதனால பாபா நடக்குது?
சரியா ஓட்டல, கூப்பிட்டு வச்சு கேட்கணும் அவனை. நம்ம சாங்கியம் பண்ணி ஓட்டிட்டா பேய் போகாது. கூப்பிட்டு வச்சு கேட்கணும். கூப்பிட்டு வச்சு கேட்டு அவன் ஆசையை கேட்கணும், என்ன உனக்கு தேவைன்னு கேட்கணும். தேவைகளை பூர்த்தி பண்ணணும். நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு போறியாடான்னா போறேன்னு சொல்லுவான். சும்மாவே சொல்லி அனுப்பிச்சிடக்கூடாது, சத்தியம் வாங்கணும்.
சத்தியம் வாங்கிட்டு நீ திரும்ப வந்தா நான் உன்னை கொளுத்திடுவேன் அப்படின்னு சத்தியம் வாங்கினா, ஐயா நீங்கள் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா சத்தியத்துக்கு பயப்படும், தெரியும் வராது. வந்தவனே அமுச்சு விட்டா எப்படியாது? சத்தியம் வாங்கணும், கூப்பிட்டு பேசணும், எவ்வளோ பெரிய பேய் இருந்தாலும் பயப்படாத பேசணும், வேலைக்காரனாக இருக்கணும். வேலைக்காரன் இருந்தால் தான் பேய் மேலே கை வைக்க முடியும், இல்லாட்டி கை வைக்க முடியாது.
இப்ப பார்த்தோம்னா இந்த மாடர்ன் வேர்ல்ட்ல வந்து பேய் இல்ல, பேய் வந்து யாரையும் பிடிக்காது, இன்னுமா இதெல்லாம் நம்புறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் இருக்கு. இப்ப குழந்தைங்களும் சரி, இல்ல வீட்டுல பெரியவங்களும் சரி, இல்ல ஏதோ ஒரு பெண்களோ ஆண்களோ பேய் பிடிச்சு வீட்டுல இருக்கப்ப நம்ம மருத்துவமனை கூட்டு போலாம், ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாயிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா? இத பத்தின உங்களோட கருத்து என்ன பாபா?
அம்மா, ஃபர்ஸ்ட் மருத்துவமனைக்கு தான் போகணும், டாக்டர் தான் பார்க்கணும். டாக்டரை பார்த்துட்டு 5 நாள், 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் பார்த்துட்டு இந்த மருந்து மாத்திரை ஏற்றுக்கலைன்னா எங்களாண்ட வரணும், நாங்கள் பார்ப்போம். பார்த்தா எங்களுக்கு தெரியும். ஆனால் ஒன்று பேய் இல்லைன்னு சொல்லக்கூடாது. கிராமத்தில் வீடுங்க தூர தூரமாக இருக்குது, அங்கே பேய் தெரியுது, இங்கே பக்கத்தில் பக்கத்தில் அறை இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேய்ங்க மொட்டை மாடி இன்னும் கூட இருக்குது, பேய்ங்க ஒரு பாத்ரூமில் இன்னும் கூட இருக்குது, பேய்ங்க 2 பாத்ரூமில் இன்னும் கூட இருக்குது. பேய் எங்குமே இருக்குமா? மனுஷாலோட பேய் தான் நம்ம ஜாஸ்திக்குது இப்போ. பேய்ங்க இல்லாத இடமே இல்லைம்மா. நாங்கள் தான் உஷாரா இருக்கணும். தெரியுதா உங்களுக்கு?
புரியுது.
எந்த வேலைக்காரன் வந்து இருந்தாலும் ஒழுங்காக ஓட்டணும், வேலை கற்றுக்காத உக்காரக்கூடாது. அரையும் குருமா ஓட்டினா தெரியும் வந்து பிடிக்க தான் செய்வான். கூப்பிட்டு பேசணும், சத்தியம் வாங்கணும், அவன் எதனா கேட்டால் கொடுக்கணும், கொடுத்துட்டு சத்தியம் வாங்கிட்டு அமுச்சு விடணும்.
பாபா இப்ப எனக்கு ஒரு கேள்வி வந்திருக்கு பாபா.
கண்டிப்பாக போயிடும்.
இப்ப இவ்வளோ பேய்களை வந்து நீங்க ஓட்டுறீங்க இல்லையா? சோ இப்ப இன்னைக்கு கூட நம்ம பார்த்த பேயை நீங்க வற்புறுத்தி தான் உடலை விட்டு போக வச்சீங்க. அப்படின்றப்ப இந்த பேய்கள்லாம் வந்து உங்க மேல கோவப்பட்டிருக்கா?
தாராளமா கோவப்படும். நான் நைட்ல தூங்குனா வாசுப்படி ஆண்ட கத்தம், வாடா போடா என்ன என்ன, டேய் தூங்குறியா, என்னை ஓட்டிட்ட ரோட் ரோடா தெரிஞ்சு நிற்கிறேன்டா நான், நீ தூங்குறியாடா, சுகுசமா தூங்குறியாடா, வைக்கிறேன்டா வேட்டு உன்னை. அந்த நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மணியை தூக்கின்னு வந்து உக்காந்துருவோம். படிக்க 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 ஓடிக்கினே இருக்கும். அது எங்களுக்கு பேய் தொல்லை கண்டிப்பாக இருக்குது, நாங்கள் உஷாராக இருக்கணும். எப்பவுமே பேய் தொல்லை தான் எங்களுக்கு. நான் எப்பவுமே படிச்சுன்னு இருப்பேன், பகல்லையே படிப்பேன், நைட்டும் படிப்பேன். நைட்டு 3 மணி வரைக்கும் படிச்சுன்னு இருப்பேன். 3 மணிக்கு மேலே சாமி வளர்த்துவாங்க, பயம் இல்லாத தூங்கலாம். அதுக்கு முன்ன பேய் வந்து கேட்கும், பேய் கை தமுக்கு வரும், பேய் காரி முய்யும், பேய் திட்டம். இது எங்களுக்கு பழக்கம். ஏன்னா அவங்க சுகுசா இருக்கிறாங்க, சாப்பிட்டுன்னுக்கிறாங்க, படுத்துன்னுக்கிறாங்க, கூடவே இருக்காங்க, பெட்டு மேலே படுக்கிறாங்க. இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம போட்டுடுறோம்ல, அவங்களுக்கு கஷ்டமாக்குது, வெறிதனம் ஆயிடுறாங்க.
ஆமா,
எதனா பண்ண இவனை, பேய் என்ன நினைக்கும், இவன் எதனா பண்ணிடணும்டா இவனை, யார் வந்தாலும் ஓட்டுறான்டா இவன், இவன் எதனா பண்ணோன்னு கண்டிப்பாக வரமா. ஆகையினால தான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன் நான், அம்மாவாசைக்கு பேய் சோறு வைப்பேன் நான்.
நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், என் மேலே ரொம்ப கோபமாக இருக்கும், பெரிய தட்டில் பிரியாணி போட்டு சோறு வச்சிருவேன்.
ஆமா. ம். ம்.
நீ எத்தனை முட்டை துணுனா கடு, பிரியாணி துணுன்னு கடு, அந்த தட்டை தள்ளிடுவேன்.
ம். ம்.
இதுதான் அர்த்தம். அன்றைக்கி சொன்னதுக்கு இதுதான் அர்த்தம்.
புரியுது பாபா.
இல்லாட்டி பேய் நம்மள வாங்க ஒரு வாங்கிடும்.
ம்.
பரவாயில்ல, ஓட்டினா கூட வயிறு நிறைய சோறு போடுறாரு, காமோன்னு போயிடும்.
ம்.
இதுதான் அன்னைக்கு சொல்கிற அர்த்தம். இன்னைக்கு தான் இன்னைக்கு சொன்னேன்.
புரியுது பாபா.
ஆமாம்,
ஸோ எப்பயுமே வந்து பாபா உங்களை பார்க்க வர்றப்ப எங்களுக்கு ரொம்ப புது புது அனுபவங்கள் தான் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு உங்களை பார்க்க வந்தப்ப ஒரு புதுமையான அனுபவம். இது மாதிரி நான் நேர்ல பார்த்ததே கிடையாது. இந்த அனுபவத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பாபா.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.